ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
கொஞ்சம் டிம்-பிறைட்.
இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டில் நம்ம வந்து ஒரு 150 கிலோமீட்டர் லாங் டிரைவ் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு 12, 12:30க்கு மேலே வந்துட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கால வர்ற எந்த காரு, இந்த சின்ன ரக புதிய கார்கள் எல்லாமே வந்துங்க, லாரி, காரு, இந்த மாதிரி வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா, நானும் காரில் தான் போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் போட்டு வர்றாங்க. நம்ம என்ன தான் டிம் பிரைட் அடித்தாலும் அவங்கெல்லாம் ஒன்றுமே மதிக்கிறதே இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா என்னென்னா எதுக்கால ஒன்றுமே பாருங்கள், ஒன்றுமே தெரியறதில்ல. ஒரு டிம் பிரைட் அடிக்கிறதே இல்லை. நம்ம என்ன அடித்தாலும் அவங்க அடிக்கிறதே இல்லை, மதிக்கிறதே கிடையாதுங்க. ஆனால் ஆக்சுவலாக அவனும் எதுக்கால வரவனும் டிரைவர் தான் அப்படின்னு நினைக்கும். டிம் பிரைட் அடித்தா எல்லாத்துக்குமே நல்லது தாங்க. ஆனால் அது செய்யறதில்ல யாரும். அதனால் கொஞ்சம் எதுக்கில் வர்றவங்களையுமே எதுக்கில் வர்ற வண்டிக்காரரையும் மதித்து, இந்த எல்இடி போட்டிருக்கிற வண்டிக்காரர் எல்லாருமே கொஞ்சம் லைட்டை டிம் அடித்து காமிங்க. ஏன்னா சுத்தமாகவே ரோடு தெரியல, ரொம்ப சிரமம். நைட் டைமில் பார்த்தீங்கன்னா அத்தனை வண்டியுமே எல்லாருமே அதே இதைத்தான் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒன்றுமே ஒரு டிம், நான் டிம் பிரைட் போடுறேன். ஆனால் நம்ம வண்டியில் ஆர்டினரி லைட் தாங்க, எல்இடி லைட் கிடையாது. பாருங்கள், நான் வீடியோ வந்து ஸ்பீடாக போகிற மாதிரி போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்படி தான் ஓட்டுறாங்க. அதனால் நீங்கள் கார் வச்சுருந்து நீங்கள் ஓட்டும்போது எதுக்கால வர்றவங்களையும் கொஞ்சம் யோசித்து உங்கள் கார்லேயோ எந்த வண்டியாக இருந்தாலும் சரி கொஞ்சம்.